திருப்பூர் விஜயாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடி இருநூத்தி மூன்று மாணவ மாணவியர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் திருப்பூர் தெற்கு கா செல்வராஜ் எம் எல் ஏ வழங்கினார். திருப்பூரில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா திருப்பூர் காங்கேயம் சாலையில் விஜயபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சுரேஷ்பாபு தலைமை தாங்கினார். துணை மேயர் பாலசுப்ரமணியம், மூன்றாவது மண்டல தலைவர் சி கோவிந்தசாமி, திமுக தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி நாகராசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க செல்வராஜ் கலந்து கொண்டு பள்ளி இருநூற்றி மூன்று மாணவ மாணவியர்களுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கி பேசினார். முன்னதாக எம் எல் ஏ செல்வராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பள்ளி மாணவிகள் அவருக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நல்லூர் பகுதி கழக செயலாளர் மேங்கோ பழனிசாமி, மாநகர விவசாய அணி அமைப்பாளர் மகேந்திரன், வார்டு செயலாளர் வெங்கட் ராஜா, வார்டு துணை செயலாளர் உதயகுமார், கவுன்சிலர் ஜெயசுதா பூபதி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ஆனந்தி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வராஜ், உடற்பயிற்சி ஆசிரியர் ராஜேந்திரன், ஆசிரியர் ருத்ராமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.